தூய ஆவியரால் நடத்தப்பெறுதல். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். யோவான் 14:26. கடவுள் தந்தை மைந்தர் தூய ஆவியராய் செயலாற்றுகின்றார் என்பதை திருமறை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. தூய ஆவியர் பல நிலைகளில் நம் வாழ்வோடு ஒன்றித்து செயல்படுகின்றார். நடக்க சொல்லித்தாரும் இயேசுவே என்ற பாடலில் சரிவர இவ்வுலகில் செல்வதற்கு தெரியாமல் தவித்து நிற்கும் ஒரு மனிதனின் அவல நிலை தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு தூய ஆவியர் உதவி செய்கின்றவர். எவ்வகையில் தூய ஆவியர் உதவி செய்கின்றார் என்பதை யோவான் 14:26 ஆகிய வசனங்களில் நாம் காண்கின்றோம். தேற்றரவாளன் உலக வாழ்வில் ஆறுதலற்று காணப்படுகின்ற தருணங்கள் ஏற்படுவது உண்டு. யோபு உடைமைகள், உறவுகள் மற்றும் உடல் நலத்தையும் இழந்த தருணத்தில் ஆறுதல் கூற வந்த நண்பர்கள் ஆறுதலை அல்ல, அவலத்தை சுட்டி காட்டினார்கள். ஆனால் தூய ஆவியர் இச்சூழல்களில் நம்மை தேற்றி அரவணைக்கின்ற தேற்றரவாளனாய் செயலாற்றுகின்றார். என் மக்களை ஆற்றுங்கள், தேற்றுங்கள் என ஏசாயா தீர்க்கர் ஆறுதல் அற்றிருந்த மக்களுக்கு தூய ஆவியரால் ஆறுதல் கூறுகின்றார். ஏசாயா 40:1. போதிக்கின்றவர் மட்டுமல்ல, தூய ஆவியர் நமக்கு போதனை செய்கின்றவர், நினைவூட்டுகின்றவர். தீயோன் பல வேளைகளில் தவறான போதனைகளை நமக்கு தந்து தவறானவற்றை நினைவூட்டுகின்றான். அத்தருணங்களில் தூய ஆவியரின் போதனை நினைவூட்டுதல் நமக்கு மிக அவசியமாகின்றது. நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற இறைவாக்குக்கு இணங்க தூய ஆவியரால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் முன்னேறி செல்வோம், நற்பாதையில் நடப்போம். ஜெபம். வாழ்வின் எல்லா சூழல்களிலும் உடனிருந்து வழிநடத்தும் தூய ஆவியாவரே, தொடர்ந்து உம் அருளையும் ஆற்றலையும் வழங்கி உமது பாதையில் நடத்தி செல்ல மன்றாடுகின்றோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.